வணக்கம், நான் தான் உங்கள் டாக்டர் குரு. இந்த வீடியோவில் சோரியாசிஸை பற்றி பார்க்கலாம். சித்த மருத்துவத்தில் சோரியாசிஸை பற்றி காலாஞ்சகப்படை அப்படின்னு ஒரு வகையில் வந்து சொல்கிறோம். இது வந்து ஒரு ஃபங்கல், காலாஞ்சகப்படைனா ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் சொல்லலாம். அதாவது ஒரு ஃபங்கல் ஸ்கின்ல வரக்கூடிய ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் சொல்ல முடியும். இது வந்து பொதுவாக உடல்ல வந்து எந்த பகுதியில் வேணா ஏற்படலாம். ஆனால் ஸ்டார்டிங்ல வந்து உங்களுக்கு வந்து அதாவது முழங்கால், முழங்கை, அதே மாதிரி வந்து தொடை பகுதியில் வந்து ஏற்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தலையில கூட வந்து ஏற்படலாம். இது வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு வந்து நவீன மருத்துவத்தில் சொல்றாங்க. நம்ம சித்த மருத்துவத்தில் இது வந்து காலாஞ்சகப்படை அப்படின்னு வந்து சொல்றோம். இது வந்து பொதுவாகவே வெயில் காலத்துல வந்து அதிகமா ஏற்படாது. ஆனா வின்டர் சீசன்ல இப்போ பொதுவா சோரியாசிஸ் வந்து தொடர்ந்து ஏற்பட்டுட்டு இருக்கவங்க கிட்ட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது வின்டர் சீசன்ல பனி காலத்துல வந்து, அதாவது அக்டோபர் மந்த்ல இருந்து ஜான்வரி மந்த்துக்குள்ள இந்த ஒரு 4-5 மாசத்துல நிறைய பேத்துக்கு இது வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிடும். எப்படின்னா ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும், உடல்ல வந்து ரொம்ப அதிகமா ஏற்படும். அதே மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து சின்னதா ஏற்பட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல டாக்டர் எனக்கு வந்து முழங்கால்ல மட்டும்தான் வந்துச்சு, அதை அப்படியே விட்டுட்டேன் நான். இப்போ வந்து நம்ம தொடர்ச்சியாக எல்லா இடத்துலயும் வந்து பரவுது, என்னால் ஒண்ணுமே முடியல. இது வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து ஒரு ட்ரை ஸ்கின் மாதிரி ஒரு சின்ன இடத்துல ஏற்படும். அதை வந்து சொரியும் பொழுது உங்களுக்கு வந்து மீன் செதில் மாதிரி உங்களுக்கு வந்து விழும். மீன் செதில் மாதிரி விழும் பொழுது திருப்பி அதை சொரியும் பொழுது உங்களுக்கு வந்து பின் பாயிண்ட் ப்ளீடிங், அதாவது ஊசி குத்துன மாதிரி ஒரு சின்ன ரத்தம் வந்து வெளியே வரும். அதை வந்து நீங்க டயக்னோஸ் பண்ணிக்க முடியும். இது ஈஸியில வந்து நம்ம சித்த மருத்துவத்துல காலாஞ்சக படைக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸலண்டான மெடிசின்ஸ் இருக்கு. கொடுக்கும் பொழுது கிராஜுவலா உள்ள இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், அதே மாதிரி வந்து ட்ரை ஸ்கின் எல்லாமே வந்து உங்களுக்கு மாறுறது வந்து நீங்களே வந்து ஈவன் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வரவங்க ஈவன் 1 வீக்லேயே கூட ஹீல் ஆயிருக்காங்க. எப்படின்னா, டாக்டர் எனக்கு வந்து தொடர்ச்சியா நான் வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே ட்ரை பண்ணிட்டேன், நான் வந்து ஸ்டெராய்ட்ஸ் கூட யூஸ் பண்ணிட்டேன், ஸ்டெராய்ட் க்ரீம் தான் கொடுக்குறாங்க, அதெல்லாம் கூட ட்ரை பண்ணி நான் வந்து ஒரு 7-8 இயர்ஸாக வந்து மெடிசன் எடுத்துட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து போகுது, ஆனால் வின்டர் சீசன் வந்துச்சுன்னா திருப்பி எனக்கு வந்து வந்துடுது, அது ரொம்ப தொந்தரவு பண்ணுதுன்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து சித்த மருந்துகள் கொடுக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் பேதி கொடுப்போம். ஃபர்ஸ்ட் உடம்ப வந்து டீடாக்ஸிஃபை பண்ணி அவங்களுக்கு வந்து எக்ஸ்டர்னல் மெடிசனும் இன்டர்னல் மெடிசனும் உள்ளுக்குள்ளேயும் மெடிசன் தரும் பொழுது எளிதில் வந்து அது கிராஜுவலாக வந்து அப்படியே மறைஞ்சிடும். ஈவன் ஸ்கின்னே வந்து எந்த ஒரு அதாவது டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம சித்த மருந்துகள் வந்து இதுக்கு எக்ஸலண்டான மெடிசன்ஸ் இருக்கு. இது வந்து நான் ஸ்டெராய்ட்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம எளிமையில கிடைக்கக்கூடிய சில மூலிகைகளை வச்சு நம்ம வந்து இது நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும் பொழுது இது வந்து எளிதில் தீர்வு பண்ணிக்க முடியும். நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா டேண்ட்ரஃபும் சோரியாசிஸும் ஒன்று, அல்லது வந்து சோரியாசிஸை வந்து டேண்ட்ரஃப்னு நினைச்சிட்டு அப்படியே விட்டுருவாங்க. நிறைய பேருக்கு தலை பகுதியில தான் ஃபர்ஸ்ட் ஏற்படும். ஏற்படும் பொழுது அவங்க வந்து அதை அப்படியே டேண்ட்ரஃப்க்கு உண்டான ட்ரீட்மெண்ட் போயிட்டு காஸ்மெட்டாலஜி போயிட்டு அதில் கிடைக்கக்கூடிய க்ரீமு, இன்ஜெக்ஷன்ஸு அந்த மாதிரி யூஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அது சரியாகவே ஆகாது. கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும் அது வந்து சோரியாசிஸில் ஒரு வகை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நீங்கள் டேண்ட்ரஃப் மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்து ஸ்கேல்பில் வந்து ஏதாவது இச்சிங் மாதிரியோ அல்லது வந்து ட்ரை ஸ்கின் மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து ப்ராப்பராக என்னன்னு முதல்ல அதை டயக்னைஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது மிகவும் அவசியம். நிறைய பேர் அதை பண்ணுறதே கிடையாது. ஏதாவது செதில் மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா டேண்ட்ரஃப் ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, அல்லது வந்து மெடிக்கேட்டட் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, இன்ஜெக்ஷன்ஸ் போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி போடும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக சோரியாசிஸ் வந்து ஹீல் ஆகாமல் அது இன்னும் தான் அதிகமாகும். அதனால எந்த ஒரு டேண்ட்ரஃப் மாதிரி சின்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அது ஃபர்ஸ்ட் சோரியாசிஸா டேண்ட்ரஃபான்னு பார்த்து அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் அது கண்டிப்பாக சரியாகும். பொதுவாகவே சித்த மருத்துவத்துல தோல் நோய் உள்ளவங்க கண்டிப்பா கருவாடு, மீன், கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். ஈவன் புளியும் கூட, வெஜிடேரியனா இருந்தா கூட புளியை வந்து அவாய்ட் பண்றது மிகவும் அவசியம். உணவே மருந்து அப்படிங்கிற அடிப்படையில உங்களுக்கு வந்து உணவு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க கண்ட்ரோல் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்க வந்து ஸ்கின் டிசீஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அது இல்லாம எனக்கு வந்து சார் சோரியாசிஸ் இருக்கு, ஆனா நான் வந்து என்னால் ஃபுட் வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு நல்லதா இருக்காது. உணவு கட்டுப்பாடு வந்து இதுக்கு வந்து மிகவும் அவசியம். இது வந்து தோல் நோய்களை பொறுத்த வரைக்கும் நான் வெஜிடேரியனை வந்து கொஞ்ச நாளைக்கு சரியாகிற வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கிறது மிகவும் அவசியம். சில பேர்த்துக்கு வந்து சார் எனக்கு வந்து ஒரு பர்டிகுலரா ஒரு ஃபுட்டு, இந்த கடலை எடுத்தா வந்து எனக்கு வந்து அதிகமாகுது, வேர்க்கடலை எடுத்தா வந்து எனக்கு வந்து ஸ்கின் வந்து அதிகமாக ஸ்கின் இச்சிங் வந்து அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. இதை தான் நம்ம சித்த மருத்துவத்துல கரப்பான் நோய்கள்னு ஒரு வகையில கூட நம்ம இதை வந்து சம்மந்தப்படுத்தி சொல்ல முடியும். கரப்பான் உணவுகள், அதாவது கரப்பான் பண்டங்கள்ங்கிற வகையில இந்த கடலையும் ஒரு வகை. அதனால ஒரு பர்டிகுலரா ஏதாவது ஒரு ஃபுட் எடுத்து உங்களுக்கு வந்து அதிகமாச்சுன்னா அதை வந்து நீங்க அவாய்ட் பண்றது மிகவும் அவசியம். அதே மாதிரி சோரியாசிஸ்க்கு மிகவும் சிறந்த ஒரு எண்ணெய் வந்து தேங்காய். ஈவன் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான், சோரியாசிஸ்ல உள்ளவங்க இந்த வெட்பாலை தைலம் அப்படிங்கிற ஒரு மெடிசன்ல வந்து நம்ம தேங்காய் தான் நம்ம வந்து யூஸ் பண்றோம். அதை வந்து நீங்க ஈவன் கோகனட் ஆயில் வந்து நீங்க குக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஈவன் தினசரி கூட நீங்க வந்து உடம்பு ஃபுல்லா தேங்காய் எண்ணெய் நீங்க அப்ளை பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்னுக்கும் நல்லது, ஈவன் தோல் நோய்கள்ல இருந்து வரதுக்கான தற்காத்து கொள்ள முடியும். அதனால நீங்க ஒரு சில மெடிசின்ஸ் வந்து நம்ம வெளியே சொல்றதுனால நீங்க அதை யூஸ் பண்ணி நீங்க பாருங்க. உங்களுக்கு அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம மெடிசின்ஸ் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு எளிதில் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்தா ஈஸியாவே சரி செஞ்சுக்க முடியும். இந்த சோரியாசிஸ் உள்ளவங்க ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து அப்படியே எக்ஸ்டர்னலா மட்டும் ஏதாவது ஸ்டெராய்ட் க்ரீம் யூஸ் பண்ணி சரி செஞ்சுட்டு அப்போதைக்கு அவங்க வந்து சரி செஞ்சுக்கிட்டாங்கன்னா பிற்காலத்துல என்ன ஆகும்னா ஒரு வருடம் 2 வருடம் கழித்து என்ன ஆகும்னா ஈவன் அது வந்து போன்ஸ்ல கூட அஃபெக்ட் ஆகி சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் வந்து ஏற்படும். எப்படி வந்து ஸ்கின் வந்து அரிக்குதோ அதே மாதிரி வந்து போன்ஸுமே வந்து உங்களுக்கு அரிப்பு ஏற்பட்டு உங்களுக்கு வந்து அந்த வீக்னஸ் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நிறைய பேர் இந்த சோரியாட்டிக் பேஷண்ட் வந்து ஈவன் யங் ஏஜ்ல அது வந்து தெரியலனாலும் கொஞ்சம் ஒரு 40 இயர்ஸ் அபோவ் உள்ள சோரியாசிஸ் பேஷண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து முழங்கால் வலி வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, அப்புறமா தான் நான் போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணும் பொழுது எனக்கு இந்த மாதிரி சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்னு வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சோரியாசிஸ் வந்துருச்சுன்னா வெறும் எக்ஸ்டர்னல் மெடிசன்ஸ் மட்டும் நீங்க அப்ளை பண்ணி உங்களுக்கு வந்து காஸ்மெட்டிக் மாதிரி நீங்க யூஸ் பண்ணி நீங்க வந்து அது சரி செஞ்சுக்க முடியாது. உள்ளுக்குள்ளேயும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதையும் சரி செஞ்சுக்கிறது மிகவும் அவசியம். ஈவன் போன் ஸ்ட்ரென்தனிங் மெடிசன்ஸ், உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்றது எல்லாத்துக்குமே கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா வந்து அது ஹீல் பண்ண முடியும். இந்த சித்த மருத்துவத்துல சோரியாசிஸ்க்கு வெளிப்படையான ஒரு மருத்துவம், அதாவது ஒரு மிக முக்கியமான ஒரு மூலிகையில வந்து இந்த வெட்பாலை வந்து மிகவும் அவசியம். அந்த வெட்பாலை வந்து மிகவும் முக்கியமான ஒரு மூலிகை. அந்த வெட்பாலை இலையை வந்து நீங்க ஒரு தேங்காய் பியூர் நல்ல ஒரு செக்கிலாட்டின தேங்காய் வாங்கி ஒரு 5 லிட்டர் வாங்கி ஒரு அரை கிலோ 1 கிலோ வெட்பாலையை நீங்க வந்து அதுல ஊற வச்சு வெயில்ல வச்சு அதை மூடி வச்சு ஒரு வாரம் அதை நீங்க உள்ளுக்குள்ள எடுத்து வச்சு நீட்டா அதை கவர் பண்ணி அதை வந்து நீங்க அந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணி நீங்க அப்ளை பண்ணீங்கனாலே ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல உள்ள சோரியாசிஸை வந்து நீங்க வீட்லயே சரி செஞ்சுக்க முடியும். அட்வான்ஸா போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு சில உள்ளுக்குள்ள கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் நீங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்டிப்பா அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ்களுக்கு நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம ஏதாவது ட்ரீட்மெண்ட் ரிலேட்டடாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுனாலும் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.